உங்களுடைய அஜெண்டா, பர்சனல் அஜெண்டா. செந்தில் பாலாஜிங்கிற ஒரு நபருடைய, நீங்க என்ன பெரிய மாஸ் காட்டுறீங்க, நான் காட்டுறேன் பாரு உங்க ஊர்ல வந்து அப்படின்னு சொல்லி கரூர்ல இப்படி ஒரு கூட்டம் வரவே கூடாது, இந்த யாருமே பார்க்காத அளவுக்கு கூட்டம் வரணும், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு நீங்க உங்க அடுத்த கட்ட தலைவர்கள் பண்ண முழுக்க முழுக்க தவறுங்க. நீங்க எழுதி கொடுக்குறப்ப பத்தாயிரம்னு கொடுக்குறீங்க, எப்படி நாற்பதாயிரம் பேர் கூடுதலா வர்றோம், ஐம்பதாயிரம் பேர் ஆயிடுச்சு அந்த இடத்துக்கு, எப்படி வருது? என்னங்க ரோட் ஷோ, என்னங்க இது, என்ன கூட்டம் அது, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஒரு வயது குழந்தை இறந்ததுக்கு யாரு காரணம்? முப்பத்தொம்போது பேர்ல ஒரு வயது குழந்தை இறக்குதுங்க, யாரு காரணம்னு சொல்றீங்க? விஜய் யாருக்கு என்ன பதில் சொல்லுவார் விஜய்? ஏங்க ஒரு ஒரு நியாயமான ஒரு இதை வந்து க கட்டுப்பாடு உங்க ஆள்கிட்ட இல்லைன்னா என்னங்க நியாயம் அது? இப்ப இருபது லட்ச ரூபா கொடுத்தா போதுமா? ஏன் நேத்து உங்க உனக்கு உன்னை பார்க்க வந்து ஒரு அறுபது எழுபது பேர் அடிபட்டு கீழே கிடக்குறான், நீ படல கார் எடுத்துட்டு ஸ்பெஷல் ஃபிளைட்டை பிடிச்சி போயிட்ட நீ என்ன நியாயத்தை பேசுற? இது என்ன நியாயம்? சகோதரா சகோதரிங்கிற ப்ரோங்கிற கீழே அடிபட்டு கிடந்தது, செத்து கிடந்தாலும் உங்க ப்ரோ தானே. இதை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு மீடியால ஒரு ஒரு கூட்டம். எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன எதுக்கு அரசியல் பண்ணுவீங்க? செந்தில் பாலாஜிங்கிற ஒரு பெரிய ஆளுமை, நீங்க என்ன ஆளுமை? இதே பிடிவாதம் தான் எடப்பாடிக்கும். நீங்க என்ன உங்க ஏரியால உனக்கு நிறைய உனக்கு எதிராக கூட்டத்தை கூட்டி காட்டுறேன் பாருன்னு சொன்னதுதான் இன்னைக்கு இந்த இவ்வளவு பெரிய முப்பத்தொம்போது உயிர்கள் பாதிப்புக்கு ஒரே ஒரு விஜயோடைய இந்த ஈகோ காரணம் தான். அவர் தான் நேற்று நைட்டு விடிய விடிய ஆஸ்பத்திரியில இருந்து டாக்டர்ஸ் ஆர்கனைஸ் பண்ணது, பிரைவேட் டாக்டர்ஸ் போய் அழைச்சி கூட்டிட்டு வந்தது, ஹாஸ்பிட்டல்ஸுக்கு பேசுனது எல்லாமே நீங்க சொன்ன அந்த ஒரு நீங்க விமர்சனம் செய்த அந்த ஒரு நபர் தான் இருந்தாரு. நீங்க ஓடி போயிட்டீங்களேங்க. இந்த பசங்க எல்லாம் வண்டி எடுத்துட்டு ஒண்ணும் இல்லைங்க, வண்டியும் கரெக்டா நீங்க அந்த வேன்ல அடிபட்டு கீழே விழுகுறாங்க. அவருடைய பஸ்ஸுக்கு பக்கத்துல வண்டியில போயிட்டு இருக்க பசங்க உடனே ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டு வண்டியில உழுவுது. அவன் வண்டி மேல அந்த பஸ் ஏறி இறங்கி போயிட்டே இருக்கு. விஜய் கவனிக்கவே இல்லை. விஜய் கைது செய்யப்படணும், கைது செய்யப்படுவார், அதுல மாற்றுக்கிறது கிடையாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், கரூருடைய இந்த துயர சம்பவம் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாக உயிரிழப்பு வந்து உயர்ந்திருக்கிறது. இப்போது மேலும் இருவர் வந்து தீவிர சிகிச்சையில் இருப்பதாகவும், அதே போல அறுபதுக்கும் மேற்பட்டோர் வந்து இப்போ நார்மல் வார்டில் சிகிச்சையில் இருக்கிறதாகவும் வந்து அ நமக்கு டேட்டாஸ்லாம் இப்போ வந்து வெளிவந்த துவங்கிச்சு நம்ம பார்க்குறோம். இப்போ அதை தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் கரூருக்கு செல்லலாமா வேண்டாமா? அதே போல இருபது லட்சம் அவர் அரசு ஒரு பக்கம் பத்து லட்சம் அறிவித்திருந்த நிலையில் அவர் ஒரு இருபது லட்சம் அறி அறிவிச்சிருக்கிறாரு. நீதிமன்றத்தை நாடப்போவதாகவும் தானாகவே முன்வந்து இந்த வழக்கை விசாரிக்க அ நீதியரசர் தண்டபாணி அவர்களை சந்தித்து மனு கொடுக்க இருப்பதாகவும் வந்து செய்தி ஊடகங்கள் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. உங்களோட முதற்கட்ட பார்வை.
இல்லை இல்லை, இப்போ இது முழுக்க முழுக்க அவர் போய் கோர்ட்டுக்கு ஏன் போகிறாருன்னா, போலீஸ் வழக்கு பதிவு பண்ணியிருக்கு புஸ்ஸி ஆனந்த் மேலேயும் நிர்மல்குமார் மேலேயும் கொலைக்கு காரணமான அப்படின்னு ஒரு வழக்குல வந்து அந்த ஒரு செக்ஷன் வந்து ரொம்ப ஹார்டாகவே போட்டிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
நான் பெயிலபிள் செக்ஷன் மாதிரி.
நான் பெயிலபிள் செக்ஷன்ஸ்லாம் போட்டிருக்கிறாங்க. அந்த பயம் அது சரி, நீங்கள் இவ்வளோ நல்லவர் தானே, ஏன் நீங்கள் இல களத்தில் இல்லை? நீங்கள் யதார்த்தமானவர். மற்றதெல்லாம் அரசு தப்பு பண்ணிடுச்சு, போலீஸ் தப்பு பண்ணிடுச்சு, மாவட்ட நிர்வாகம் தப்பு பண்ணிடுச்சு, திமுக தப்பு பண்ணிடுச்சு, செந்தில் பாலாஜி தப்பு பண்ணிட்டாரு, இதெல்லாம் நீங்கள் பேசிட்டே இருக்கீங்களே, நீங்கள் ஏன் போனீங்க? ஏன் நீங்கள் போனீங்க? அதுக்கு ஒரு காரணம் இருக்கணும், விளக்கலாம் இருக்கணும். மூன்று இடங்கள்ல திருச்சியில் இப்போ ப்ரெஸ் உங்களை நிப்பாட்டி கேட்குறாங்க, சொல்லியிருக்கலாம். சென்னையில் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் உங்கள் பங்களா பங்களாக்குள்ளே நீங்கள் போ நுழையிறதுக்கு முன்னாடி ப்ரெஸ்ஸு நிற்கிறாங்க, கூப்பிட்றாங்க. நீங்கள் விளக்கத்தை சொல்லிட்டு போகிறதுல என்ன இருக்குது? இல்லை உங்கள் அடுத்த கட்ட தலைவர்களுக்கு என்ன பயம் இதில் இருக்குது?
ம்.
என்னங்க வேடிக்கையாக இருக்குது, சொல்லுங்க பாப்போம். முழுக்க முழுக்க உங்களுடைய அஜெண்டா, பர்சனல் அஜெண்டா. செந்தில் பாலாஜிங்கிற ஒரு நபருடைய, நீங்கள் என்ன பெரிய மாஸ் காட்டுறீங்க, நான் காட்டுறேன் பாரு உங்கள் ஊரில் வந்து அப்படின்னு சொல்லி கரூர் மட்டும் இல்லை, பக்கத்தில் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், என்ன நாமக்கல், சேலம், திருச்சி எல்லாத்துல உள்ள நிர்வாகிகளை கூப்பிட்டு முதல் நாளே பேசுறீங்க. கரூரில் இப்படி ஒரு கூட்டம் வரவே கூட இந்த யாருமே பார்க்காத அளவுக்கு கூட்டம் வரணும், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லன்னு நீங்கள் உங்கள் அடுத்த கட்ட தலைவர்கள் பண்ண முழுக்க முழுக்க தவறுங்க. இதில் நீங்கள் எழுதி கொடுக்குறப்ப பத்தாயிரம்னு கொடுக்குறீங்க, எப்படி நாற்பதாயிரம் பேர் கூடுதலாக வர்றோம், ஐம்பதாயிரம் பேர் ஆயிடுச்சு அந்த இடத்துக்கு, எப்படி வருது? ஏற்கனவே ஒரு கூட்டம் நிற்கிது, நீங்கள் நாமக்கல்லேருந்தே தள்ளிக்கிட்டே வர்ற மாதிரி ஒரு மூவாயிரம் பேரை கொண்டாந்து அடிஷ்னலாக உள்ளுக்குள்ளே போடுறப்ப தான் உங்கள் வேனோட சேர்ந்து ஒரு கூட்டம் உள்ளே போகிறதுங்க. ஆல்ரெடி ஏற்கனவே ஸ்டாம்பிட் நிற்கிது, ஒரு கூட்டம் அப்படியே ஸ்ட்ரக்காகி நிற்கிது.
ஆமா. ஆமாமா.
அதுக்குள்ள ஒரு ஒரு ரெண்டாயிரம் பேர் ஒரு ஆயிரம் பேர் உள்ளே போடுறப்ப என்ன ஆகும்?
ம்.
இதுதான் நடந்த சம்பவம். இதுதான் யதார்த்தமான விஷயத்தை பேசுகிறோம் நம்ம. ஒரு குறுகிலான குறு திருச்சியில் நீங்கள் எங்கே இடம் கேட்டீங்க?
நீங்க திருச்சியில புஸ்ஸி ஆனந்த் வந்து திருச்சி மாநகர போலீஸ்ட்ட எந்த இடம் கேட்டீங்க? சத்திரம் பஸ் ஸ்டாண்டு கேட்டீங்க நீங்க. நம்ம அப்பயே பேசணும். திருச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பேசணும். திருச்சியில முக்கியமான இடங்கள் இருக்கு, பொதுக்கூட்டத்துக்கான இடங்கள் இருக்குது. ஏன் நீங்க இவ்வளோ பெரிய ஆளு தான் நீங்க. முப்பெரும் விழா நடந்துச்சுல்ல இடம், திமுக நடத்துனாங்கல்ல, அங்க வந்து பேசிருக்கலாமே நீங்க.
ம்.
என்னங்க ரோட் ஷோ, என்னங்க இது, என்ன கூட்டம் இது, எனக்கு ஒன்றும் புரியலையே. ஒரு வயது குழந்தை இறந்ததுக்கு யாரு காரணம்? முப்பத்தொன்பது பேர்ல ஒரு வயது குழந்தை இறக்குதுங்க, யாரு காரணம்னு சொல்றீங்க? விஜய் யாருக்கு என்ன பதில் சொல்லுவார் விஜய்? எப்படிங்க ஒரு வயது குழந்தைக்கு யாருங்க, எப்படிங்க? ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் வச்சிருக்கிறீங்க, வட்ட செயலாளர் வச்சிருக்கீங்க, நிர்வாகிகளை வச்சிருக்கீங்க. உங்களுக்கு நிபந்தனை இருக்குல்ல, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாது, குழந்தைகள். ஏங்க ஒரு ஒரு நியாயமான ஒரு இதை வந்து க கட்டுப்பாடு உங்க ஆள்கிட்ட இல்லைன்னா என்னங்க நியாயம் அது? இதுக்கு
கர்ப்பிணிகளும் இருவர் வந்து மரணிச்சிருக்கிறாங்க.
சொல்லுங்க நியாயத்தை. ஒன்பது குழந்தைகள்ங்க, அதுல ஒரு வயது குழந்தை ஒன்று.
ம்.
எந்த விதத்துல நியாயம் இது? இதுக்கு யாரு காரணம்னு நம்ம ஊருக்கே தெரியும்.
ம்.
இதை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு மீடியால ஒரு ஒரு கூட்டம். எடப்பாடி பழனிசாமி அவர் என்ன, எதுக்கு அரசியல் பண்ணுவீங்க? டீசெண்டா சொன்னார் சிஎம், இதுல அரசியல் பத்தி நான் பேசுறதுக்கு டைம் இல்லை, இது நியாயம் கிடையாது, விசாரணை கமிஷன் போட்டிருக்கேன், அவங்க தீர்ப்பு அவங்க கொண்ட அடிப்படையில் நடவடிக்கை எடுத்துட்டு போற முடிஞ்சு போச்சு. இப்ப வழக்கு கூட நீங்க மேற்கு மாவட்ட பொறுப்பாளர்னு நினைக்கிறேன், மாவட்ட கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் நினைக்கிறேன் அவரு, அடுத்து நிர்மல்குமார் அண்ட் புஸ்ஸி ஆனந்த் மேல வழக்கு. காரணம் இவங்க தான் இருந்து ஆர்கனைஸ் பண்ணது, அதுக்கு ஃபீல்டில் இருந்திருக்கிறாங்க, இவங்க தான் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ட்ட பேசியிருக்காங்க, அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு.
ம்.
விஜய் யார்ட்டையும் பேசலை. ஸோ நீங்கள் அதையும் தப்பிச்சுக்கிறீங்க, தப்பிக்கிறீங்க, ரைட்டுங்க. இப்போ இருபது லட்ச ரூபா கொடுத்தா போதுமா? ஏன் நேற்று உங்க உனக்கு உன்னை பார்க்க வந்து ஒரு அறுபது எழுபது பேர் அடிபட்டு கீழே கிடக்குறான், நீ படல கார் எடுத்துட்டு ஸ்பெஷல் ஃப்ளைட்டை பிடிச்சி போயிட்ட நீ என்ன நியாயத்தை பேசுற? இது என்ன நியாயம்? சகோதரா சகோதரிங்கிற ப்ரோங்கிற கீழே அடிபட்டு கிடந்தது, செத்து கிடந்தாலும் உங்க ப்ரோ தானே, எப்படி மனசு வந்து
விஷுவல்ஸ்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு. நம்ம பார்க்கிறோம். அவர் ஒருத்தர் வந்து நிலை குலைந்து போய் ப படுத்து கிடக்கிறாரு. அவர வந்து காப்பாத்த வந்து சர்வே பண்ண அங்க இருக்கக்கூடிய கூட்டம் என்னென்னமோ பண்ணுது. அத கண்டு கொள்ளாமல் விஜய் பார்த்தும் பார்க்காத மாரி வந்து பேசிட்டு இருந்தார்.
இல்லை கேம் தான் சொன்ன, மூணு வயது குழந்தைய இந்த பம்ப் பண்றதுக்காக உட்காந்து பார்க்குறப்ப நம்ம நெஞ்சு வலிக்குது. அந்த குழந்தைய தோண்டு போய் கிடக்கிற குழந்தைய உயிர் கொடுக்கறதுக்காக மருத்துவர்கள் வந்து அமுக்கிறத பார்க்குறப்ப நம்மளுக்கே நெஞ்ச பதறப்ப, ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, அந்த குழந்தைய பார்த்தா பாவமா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்.
ஏங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போயிட்டு நீங்க புஸ்ஸி ஆனந்த் எங்கங்க? ஏன் நீங்க உங்கள்கிட்ட எந்த தவறும் கிடையாது, உங்க மனசு உறுத்தல் கிடையாது, நீங்க எந்த தப்பும் பண்ணலைன்னா ஏன் நீங்க ஓடுறீங்க? உங்களை தான் சொல்றேன், செந்தில் பாலாஜிங்கிற ஒரு பெரிய ஆளுமை, நீங்க என்ன ஆளுமை? இதே பிடிவாதம் தான் எடப்பாடிக்கும்.
நீங்க என்ன உங்க ஏரியால உனக்கு நிறைய உனக்கு எதிராக கூட்டத்தை கூட்டி காட்டுறேன் பாருன்னு சொன்னதுதான் இன்னைக்கு இந்த இவ்வளவு பெரிய முப்பத்தொம்போது உயிர்கள் பாதிப்புக்கு ஒரே ஒரு விஜயோடைய இந்த ஈகோ காரணம் தான். நீ ஆரம்பிக்கிறப்ப அப்படிதானே ஆரம்பிச்சீங்க. இந்த யார் வந்திருக்க பாத்தீங்கல்ல கரூர்னாவே அப்படின்னு செந்தில் பாலாஜி விமர்சனம் பண்ணி தான் முதல் வார்த்தையை ஆரம்பிச்சிங்க.
ஆமா.
பத்து ரூபா பத்து ரூபான்னு சொல்லி பாட்டு பாடினீங்களே, அவர் தான் நேற்று நைட்டு விடிய விடிய ஆஸ்பத்திரியில இருந்து டாக்டர்ஸ் ஆர்கனைஸ் பண்ணது, பிரைவேட் டாக்டர்ஸுக்கு போய் அழைச்சி கூட்டிட்டு வந்தது, ஹாஸ்பிட்டல்ஸுக்கு பேசுனது எல்லாமே நீங்க சொன்ன அந்த ஒரு நீங்க விமர்சனம் செய்த அந்த ஒரு நபர் தான் இருந்தாரு. நீங்க ஓடி போயிட்டீங்களேங்க. சொல்லுங்க, ஏன் நீங்க ஓடி போயிட்டீங்க? அவரை பத்தி அவ்வளவு விமர்சனம் பண்ணீங்க, பாட்டு பாடினீங்க. ஒரு தகுதியான தலைவனா நீங்க சொல்லுங்க? எந்த விதத்திலையும் இல்லை ஐக்கியம். இதுல நூறு சதவீதம் கண்டிப்பா. இப்ப என்ன ஆக போகுது? எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு இந்த அடுத்த ப்ரோக்ராமை கேன்சல் பண்ண போறீங்க. திருந்த போறீங்களா?
ரத்து செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி இப்ப தகவல்களும் வந்திருக்கு.
இல்லை சொல்றேன், திருந்த போ நீங்க ஆட்டோமேட்டிக்கா ரத்து பண்றோம், அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்னு சொல்லுவீங்க.
ம்.
இதுக்கு ஒரு கூட்டம் வேற மாதிரி கிரியேட் பண்ணுது. உடனே எப்படி செந்தில் பாலாஜி ஆஸ்பத்திரிக்கு வராருன்னு.
ம்.
செந்தில் பாலாஜி வந்த அதே டைமுக்கு தான் விஜயபாஸ்கர் வந்தாரு, அதிமுக.
ம்.
எங்க அவங்களாம் மண்ணின் மைந்தர்கள் இருக்காங்க. செந்தில் பாலாஜிங்கிறது கரூர் அவருக்கு சொந்த ஊர், அப்படித்தானே? அதாவது தெரியுமா சார், விஜய்க்கா இருக்கட்டும், விஜய் கட்சிக்காரங்களுக்கு எம்எல்ஏவாகவும் இருக்கார் அவரு.
எம்.எல்.ஏ.வாவும் இருக்காங்க.
அடுத்த நிமிஷம் ஓடி ஒளியிலையேங்க, ஓடி ஒளியிலையே. விமர்சனத்தை பார்த்து ஓடி ஒளிஞ்சாரா? நீ என்ன வேணாலும் பேசு, இது என் ஊரு, என் சொந்தம், என் மக்கள்ன்ட்டு வந்து நிற்கிறாரு. நீங்க ஓடி போயிட்டீங்க.
ம்ஹ்ம்.
ப்ரோ ப்ரோன்னு பேசுறீங்களே, பே சீனா சீனா அது அவ்வளோதானா தான் இதுல இதில் முழுக்க முழுக்க விஜய் வந்து என்னன்னா செந்தில் பாலாஜிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து நான் உடச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு கூட்டத்தை நீங்க உருவாக்குனது. முப்பத்தொம்போது பேர்ல வெளியூர்காரன் எப்படிங்க வர்றான்? எப்படி வர்றான்? சேலத்துக்காரன் எப்படி வர்றான்? திண்டுக்கல்காரன் வர்றான் எப்படி வர்றான்? எப்படி செத்து இங்கே வந்து சாகுறான்? சொல்லுங்க. நல்லாவே தெரியும். உங்க உங்களுக்கு நிர்வாகிகளுக்கு அறிவு இருந்துருந்துச்சுன்னா நேற்று சனிக்கிழமை டெக்ஸ்ட் டெக்ஸ்டைல்ஸில் எல்லாத்துக்கும் நாளைக்கு சம்பளம் போடுவாங்க. சனிக்கிழமை சம்பளம் போடுற டைமு என்ன, அஞ்சு மணிக்குள்ளார நீங்கள் வந்துருந்தீங்கன்னா உங்களை இல்லை, அஞ்சு மணிக்கு அந்த டெக்ஸ்டைல்லேருந்து வேலையை முடிச்சுட்டு எல்லாம் வெளியே வர்றாங்க. அபரிமிதமாக ஒரு கூட்டம் வெளியே வரும் வைக்கும் இந்த டைமில். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் ஒரு நடிகரை பார்க்கறதுக்கு வரோம், இயல்பாக வந்து நிற்ப இயல்பு தானே. எல்லா இடத்துலையும் ஸ்டாம்பீட் ஆகி பஸ் இல்லை, டிராஃபிக்கு ஜாம் ஆகிருக்கு. சரி, நீ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்க்கணுன்னு ஒரு அல்ப ஆசை தான் மனிதனுக்கு.
இதெல்லாம் கூட எதை பத்தியுமே தெரிஞ்சுக்காம அடிப்படையான எந்த வசதியும் எதை பத்தியும் சிந்திக்காத ஒரு நபரால் நடக்கப்பட்ட ஒரு கொலை சம்பவம் இது. அப்படிதான் நான் சொல்றேன் நான். அவ்வளவுதான், முழுக்க முழுக்க வேற வேற எதுவுமே கிடையாது.
ம்.
அதாவது செந்தில் பாலாஜியா நான் விட மாட்டேன், நான் பாரு உனக்கு எதிராக ஒரு கூட்டத்தை கூட்டி காட்டுறேன்னு சொல்லி நீங்க புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், யாதவ அர்ஜுன் நாலு பேர் உட்கார்ந்து எல்லா நிர்வாகிகளுக்கும் பேசி வர சொன்ன கூட்டம் இந்த கூட்டம். இதுதான் முக்கியமான ஒரு சம்பவமும் காரணமும் இதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. அளவுக்கு மீறிய கூட்டத்தை நீங்க கூட்டணும்னு காட்டணும்.
இப்
இதே வேலையை தான் அவர் பண்ணார். யார்? எடப்பாடி பண்ணாரு.
ம்.
ஆனா கூட்டம் பெருசா அவரால் ஆர்கனைஸ் பண்ண முடியல. இந்த பசங்க எல்லாம் வண்டி எடுத்துட்டு ஒண்ணும் இல்லைங்க, வண்டியும் கரெக்டா நீங்க அந்த வேன்ல அடிபட்டு கீழே விழுகுறாங்க. ஒரு வீடியோ பாத்தீங்களா நீங்க? உங்களுக்கு அனுப்புற பாருங்க அந்த வீடியோ.
ம், ம்.
அவருடைய பஸ்ஸுக்கு பக்கத்துல வண்டியில போயிட்டு இருக்க பசங்க உடனே ரெண்டு பேரும் இடிச்சுக்கிட்டு வண்டியில உழுவுது. அவன் வண்டி மேல அந்த பஸ் ஏறி இறங்கி போயிட்டே இருக்கு. விஜய் கவனிக்கவே இல்லை.
ஓ!
வண்டி மேல ஏறி போயிடுது. பசங்க தப்பிச்சுட்டாங்க அன்எக்ஸ்பெக்டடா. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா பதபதப்பா இருக்கு. இதே மாதிரிதான் உங்களுக்கா வெயில நிக்கிறான் ரெண்டு வயசு குழந்தை, ஒரு வயசு குழந்தையோட நீங்க பார்க்கவே இல்லை சொல்லுங்க.
பத்து மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம்.
ஆ ஏங்க எட்டே முக்காலுக்கு டைம் கொடுக்குறீங்க நாமக்கலுக்கு.
ம்.
எட்டரை மணிக்கு தாங்க ஃப்ளைட், ஸ்பெஷல் ஃப்ளைட்லேருந்து கிளம்புறீங்க நீங்கள். என்னங்க வேலை உங்களுக்கு?
அதுவும் ஆமா, ஆமா.
ஏன் ஆறு மணிக்குன்னா எந்திரிக்க மாட்டீங்களாங்க? செய்ய மாட்டீங்களா? எட்டே முக்காலுக்கு வந்து எங்க ஆள் வந்து நிற்கிறாங்க, என் சகோதரன் நிற்கிறான், என் சகோதரி நிற்கிறாங்க எட்டே முக்காலுக்கு. உன்னை நம்பி வர்றாங்களே, ஏன் ஒரு ஆறு மணிக்கு கிளம்பி வா போவேன், என்ன இருக்கு உனக்கு அதில்? தெரியுது உனக்கு கூட்டம் வராது, எட்டே முக்காலுக்குலாம் வராது அப்படின்னு ரெண்டு மணிக்கு வர அந்த இடத்துக்கு. என்ன அரசியல் உன் அரசியல்?
ம்.
நம்மளும் திமுக அண்ணா திமுக ஆர்ப்பாட்டம் போராட்டம் பொதுக்கூட்டத்தில் பார்ப்போம். ஆறு மணிக்குன்னா ஆறரைக்கு ஆரம்பிப்பாங்க, ஏழு மணிக்கு ஆரம்பிப்பாங்க. தாவேக்காவும் விஜயும் ஒரு புது ஃபார்முலா உருவாக்குறாங்க. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கழிச்சு தான் வர்றது ஸ்பாட்டுக்கு. அப்போ தான் கூட்டம் வரும்ன்ட்டு. வழக்கமாக ஒரு ரெண்டாயிரம் பேர் நிற்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் பண்ணி மாப்பிள்ள என்ன வரல மாப்பிள்ள, விஜய் வருவார் மாப்பிள்ளான்னு சொல்ல சொல்ல இன்னும் ஒரு கூட்டம் வருமா வராதா? ரெண்டு மணிக்கு ஒரு ஆர்கனைஸ் பண்ணது ஒரு மூணு மணிக்குள்ள நீங்கள் வந்துட்டா வேலை முடிஞ்சு. கேம் ஏழு மணிக்கு வரீங்க.
ம், ம்.
ஏழு மணிக்குன்னா என்ன ஆச்சு?
நம்ம இன்னும் கு வ வ ஆ கூட்டம் அதிகமாகும்.
கூட்டம் அதிகமாகும். இப்படிதான் நடந்திருக்கு.
ஆமா.
முழுக்க முழுக்க உங்களுக்கு ஒரு திட்டமிடுதல், முழு சரியான தவறான அணுகுமுறை, தவறான திட்டமிடுதல் எதுவுமே இல்லை உங்கள்ட்ட. எல்லாமே மாறி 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 பண்ணிருக்கீங்க நீங்க. ஏன் லேட்? அந்த காரணத்தை நீங்க சொல்லி ஆகணும் பப்ளிக்ல. என்ன உங்க டீம் உடனே உட்காந்துட்டு செந்தில் பாலாஜி எப்படி வந்தாரு, மகேஷ் எப்படி வந்தாரு, திடீர்னு வந்தாரு அப்படின்னு ஒரு கூட்டம் கேட்குது.
ம்.
நம்ம என்ன பதில் சொல்றதே தெரியல அவங்களுக்கு.
இப்ப அதான் சார், நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் க அதிகாலையிலேயே பிரஸ் மீட்ல அ பிரஸ்ஸ சந்திச்சு உரிய விளக்கத்த குடுத்தாங்க. இந்த துயரத்திலிருந்து மீள முடியாத அளவுக்கு நான் வந்து பாதிக்கப்பட்டிருக்கேன்ற அளவு கூட அவங்க வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணாங்க.
அ அது பிரிகாஷனரி மெஷர்ஸ்.
இன்னொரு வார்த்தை இன்னொரு வார்த்தை இன்னொரு இன்னொரு வார்த்தை சொன்னாரு. என்ன சொன்னாரு? இதில் அரசியல் பண்றதுக்கு விரும்பல.
ம்.
விஜய் எப்போ அரெஸ்ட் பண்றாரு, எப்போ விஜய் அரெஸ்ட் பண்ண போறீங்கன்னு கேள்வி கேட்கறாங்க பிரஸ்ல.
ம்.
இல்ல இல்ல விசாரணை கமிஷன் போட்டிருக்கோம், அந்த விசாரணை கமிஷன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாங்க. இப்போ உங்களை அரெஸ்ட் பண்ண ம் சொல்லுங்க.
தீவிரத்தை உணர்ந்து ம். நம்முடைய முதலமைச்சர், அதேபோல மாண்புமிகு துணை முதலமைச்சர் இருவருமே வந்து அப்படியாகத்தான் வந்து பிரஸ் மீட்ல வந்து அ குடுத்தாங்க.
ம்.
நம்ம பார்க்கிறோம். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த குடுத்த பிரஸ் மீட் வந்து மிகவுமே அதிர்ச்சியாக இருந்துச்சு. முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய காவல்துறையையும், அரசையும் வந்து கடுமையாக சாடியிருந்தார். போற போக்குல ஒரு வார்த்தைய சொல்லிட்டு போறாரு. அ அவர் அவர் வர்ற கூட்டம் மீட்டிங் வந்து கொஞ்சம் டிலே ஆயிடுது. ஏழு, எட்டு மணி நேரம் லேட்டா வந்துடுதுனால சில சிக்கல்கள் வருது. ஆனாலும் நீங்கள் உரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமா? அப்படின்ற மாரி ஒரு ரன்னிங் கமெண்ட்டா சொல்றாரு.
ம்.
அதுதான் மிக முக்கியமானது. இவ்வளவு இவ்வளவு தாமதமாக வருவதன் காரணமாகத்தான் ஏற்கனவே இருக்கிற கூட்டத்த விட பல மடங்கு கூட்டம் உயருது. அது கட்டுக்கு கடங்காத கூட்டமா மாறுகிறது. சட்டம் ஒழுங்குக்கு பிரச்சனை வருகிறது. இவ்வளவு பெரிய இஷ்யூவா மாறுறதுக்கு காரணமே அதுதான்.
ஒரு இஷ்யூ செந்தில் பாலாஜி தான்.
ஆ அதான் என்ன சொல்றாரு, இதுவரைக்கும் நாலு மாவட்டத்த கவர் பண்ணிட்டாரு.
இதுக்கெல்லாம் காரணம் செந்தில் பாலாஜின்னு உருவாக்கணும்.
இந்த மாவட்டத்தில மட்டும் நடக்குதுன்னு சொல்லி, அப்பட்டமாக இதுல அரசியல புகுத்துறாரு திரு எடப்பாடி பழனிசாமி.
அதுதான் சொல்றேன், இதுல செந்தில் பாலாஜி தான். ஏங்க, செந்தில் பாலாஜியை இன்னைக்கு ஏதாவது டேமேஜ் பண்ணணும், எதுக்காக வாய்ப்பு இருக்கா? ஏங்க, தூத்துக்குடி சம்பவத்தை நான் காலைல டிவியில பார்த்தா எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொன்ன ஒரு தலைவங்க அவரு. சொல்லுங்க பாப்பா, நீ என்னைக்காவது இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துருச்சு தைரியமா எந்திரிச்சு பிரசப் நீங்க வந்து பார்த்தாரு சிஎம். அவர் ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்கு, இருந்தாலும் ஒரு மணிக்கு வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு மூணு மணிக்கு ப்ரெஸ்ஸை பார்த்துட்டு கிளம்புறாரு. நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க இது வரைக்கும் தூத்துக்குடி சம்பவம் என்னன்னு தெரியாது,
ஏன் நள்ளிரவிலேயே வந்து தலைமைச் செயலகத்தில வந்து அமைச்சர் துரைமுருகன், அதேபோல எ வ வேலு, இன்னும் சில மூத்த அமைச்சர்களோட டிஸ்கஷன்.
டிஸ்கஸ் பண்ணிட்டு போறாரு. நீங்க அதே மாதிரி ஒரு பர்சனலுக்காக போன துபாய் போனவர் டெப்டி சிஎம் உதயநிதி அவர் வராரு.
ம். ம்.
காரணம் முக்கியமான டைம். இப்போ நீங்க இதை கேன்சல் பண்ணாம அங்க இருந்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? இங்க பாருப்பா, முக்கியமான இடத்துல இங்கே முப்பத்தொம்போது குடும்பம் முப்பத்தொம்போது பேர் செத்து போயிட்டான், துபாயில குடும்பத்துல ஃபேமிலியோட உட்காந்துருக்காரு உதயநிதினு நீங்களே விமர்சனம் பண்ணுவீங்க. வந்துட்டா எப்படி உடனே வருவீங்கன்னு கேட்க, என்ன உலகம் இது என்ன தெரியலையே. இதுல கேட்குறீங்க, வெக்கமா இல்லை? செந்தில் பாலாஜி எப்படி உடனடியாக வந்தான்னு கேட்டா என்ன அர்த்தம் புரியலையே. கரூர் எத்தனை கிலோமீட்டரு? கரூர் டவுனுக்குள்ள, கரூர் டவுன் எத்தனை கிலோமீட்டரு? அதிகபட்சம் அஞ்சுல இருந்து ஆறு கிலோமீட்டர் தாங்க டவுனுங்கிறது. அதிகபட்சம் நான் சொல்றேன், இல்லைன்னா ரெண்டு மூணு கிலோமீட்டர் தான் இருக்கும் கரூர் டவுனுங்கிறது. அடுத்த நிமிஷம் ஒரு எம்எல்ஏ மந்திரி அவர் ஏற்கனவே அடுத்த நிமிஷம் போக மாட்டார் அவரு. எப்படி பார்த்தாரு, எப்படி வந்தாரு? அவர் தான் சதி. என்ன சதி இதுல உனக்கு? செந்தில் பாலாஜி என்ன சதி பண்றதுல என்ன இருக்கு இதுல?
நீ தான் செந்தில் பாலாஜியை ஒரு பெரிய எதிரியா நினைச்சுக்கிட்டு இறங்கி உட்கார்ந்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. இதுல தெளிவா இருக்கீங்க. அதிமுக, தவக, பிஜேபி எல்லாம் ஒரே லைன்ல செந்தில் பாலாஜிக்கு எதிரி. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் தெளிவா இருக்கீங்க. காரணம், அடுத்த கட்டத்துக்கு வளர்றாரு, பயம். ஆனாலும் அவர் எதை பத்தியுமே சிந்திக்காம வந்து கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் போய் நின்னவர் சிஎம்லாம் வந்துட்டு போனது வரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் காலையில அஞ்சே காலுக்கு வீட்டுக்கு போயிருக்காரு.
விடிய விடிய இந்த ஓ!
அஞ்சே கால். நியாயமே இல்லையா இது? எவன் இருப்பாங்க? எத்தனை பேர் அந்த மாதிரி நடந்திருக்கு? நீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தெரிஞ்சிச்சு? இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காரு? உங்களால யாரு வந்திருக்கா? அரை மணி நேரம் இருந்தாரு, எம்ஆர் விஜயபாஸ்கர் ஓடி போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு.
எம்ஆர்
அதனால அங்கேயும் விமர்சனத்துக்கெல்லாம் வேலை இல்லை. இது முழுக்க முழுக்க விஜய் ஒரு தனிநபர் செய்த தவறு. அதான் நம்ம பேசுன மாதிரி தான் செந்தில் பாலாஜி அந்த ஒரு இடத்துல பெரிய கூட்டத்தை நான் காட்டிட்டேன் அப்படின்னு நினைச்சீங்க, அது வேற மாதிரி ஆயிடுச்சு, உங்களால எதிர்பார்க்கல.
ஓகே.
ரெண்டாவது, நீங்க தாமதம், உங்க நீங்க கூட்டிட்டு வந்த ஒரு கூட்டம் அது உள்ளுக்குள்ள போய் ப்ரெஷர் பண்ணுது. உங்க வேனோடய உங்க கூட கூட்டம் வருது. ஒரு ஆயிரம் பேர் உங்க வேனோடய உள்ள வர்றப்போ ஏற்கனவே நிக்கிறவங்களுக்கு இடம் கிடைக்கல, தள்ளுறாங்க.
ம்.
தள்ளுறப்ப தள்ளுமுள்ளி ஆகி போகுது. இத்தனைக்கு போலீஸு லைட்டா தட்டி விரட்டி விடுது பப்ளிக்கை. இந்த வேனுக்கு இடம் கொடுக்காம, ஆம்புலன்ஸுக்கு இடம் இல்லை. ஒரு ஆம்புலன்ஸில் ஒரு பையன் வேகமாக வந்தப்போ அதை நிப்பாட்டி ஆம்புலன்ஸ்காரனை அடிக்கிறாங்க. இங்கே என்ன நடந்துச்சுன்னு இங்கே வர்ற நீ வேகமாக, ஒன்றும் நடக்கலன்னு அடிச்சு விரட்டியிருக்காங்க. தேவைக்கா டீம். அவன் அழுகுறான், பேட்டி கொடுக்குறான். என்னங்க இது மாதிரி கீழே விழுந்துட்டாங்கன்னு ஒரு அக்கா வந்தாங்க, அந்த அக்காவை எடுத்துட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறேன், அடிக்கிறாங்க, என்ன ட்ராமா பண்ணுறீங்களா? அதாவது மீடியாலாம் எகென்ஸ்டாக போட போகிறாங்களாம். அதுக்காக செத்து போயிட்டாங்கடா உங்களால் பத்து முப்பத்தொம்போது பேர், ஒரு வயசு குழந்தை செத்து போச்சே, என்ன செய்ய போகிற உங்க தலைவன்? இரு அந்த இருபது லட்ச ரூபாயும் வீட்டுக்கு கூப்பிட்டு இடத்தையும் கொடுக்க போற நீ வரப்போறியா? நீ தைரியமான ஆள்லாம் கரூருக்கு வருவியா? நீ வந்து கொடுக்க போறியா? நீ இந்நேரத்தை பார்த்துருப்பியா?
ம்.
நீ ஓடி ஒளிஞ்சிட்டிய.
ஓகே.
சொல்லுங்க.
இறுதியான ஒரே ஒரு உங்களோட பார்வை பதிவு செய்யுங்க சார். இப்போ தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய கேள்விகள் பத்திரிகையாளர்களும் சரி, நம்முடைய சாமானியர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயமும் சரி, திரு விஜய் கைது செய்யப்படுவாரா? இந்த கேள்வி தான் தொடர்ந்து துணை முதல்வர் அவர்களிடமும் சரி, முதலமைச்சர் அவர்களிடமும் சரி, காவல்துறை டிஜிபி அதிகாரியிடமும் சரி, இன்னும் மேல் அதிகாரிகள், இன்னும் பல அதிகாரிகளிடம் சரி, யாரெல்லாம் வந்து பிரஸ் மீட்டை வந்து அ சந்திக்க நேரிடுத்தோ எல்லாருமே இந்த கேள்வி தான் முன்வைக்கிறாங்க. மாண்பு முதலமைச்சர் தெளிவுபடுத்தி விட்டார். இந்த நம்ம தர்ணா ஜெகதீஷனுடைய அந்த ஆணை வந்து என்ன வந்து பரிந்துரைக்குதுன்னு நம்ம வந்து அதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு இப்ப தற்போதைய இப்ப விசாரணை இப்ப தற்போது துவங்கி விட்டார்கள் என்ற செய்தி நமக்கு வந்துருச்சு.
ஒன்றரை மணிக்கு வந்து நாங்கள் ஸ்பாட்டை பார்க்குறோம்.
ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம், தர்றாங்க.
ஸோ சோ அப்போ அதுக்கு உண்டான ஆணைக்கு பிறகு தான் நடவடிக்கை எடுப்பாங்களா? எப்படி இத வந்து இந்த காய்கள நகர்த்துவாங்க?
கண்டிப்பா இல்ல நூறு சதவீதம் இதுக்கு காரணமே விஜய் தான். அதுல மாற்றம் இல்லை. அவர் மேல வழக்கு போடுவாங்க. அதான் நம்ம தெளிவா பலவா பேசிட்டோம். நம்ம இடம் தேர்வுங்கிறது வித் கன்சர்ன் தான். புசியானது வந்து அவரு கன்ஃபார்ம் பண்ணாலும் கூட கண்டிப்பா விஜய்கிட்ட பேசாமலாம் பண்ண முடியாது. எப்படி பண்ணிருப்பாரு? அவர் முடிவு எடுப்பாரா? கிடையாது. கண்டிப்பா விஜய்கிட்ட சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி எட்டே முக்காலுக்குன்னு உங்க ட்விட்டர்ல போடுறீங்க, நாமக்கல் எட்டே முக்கால், பன்னெண்டு மணி கரூர், நீங்க உங்களுடைய ட்விட்டர்ல போட்டிருக்கீங்க. சரி, ஃபர்ஸ்ட் எட்டே முக்காலுக்கு நீங்க போயிட்டீங்களா? என்ன காரணம்? நான் எட்டே முக்காலுக்கு போயிட்டேங்க நாமக்கலுக்கு, அதுக்கப்புறம் வர வழியில பயங்கர கூட்டம், போலீஸ் ஆர்கனைஸ் பண்ணல நீங்க சொன்னீங்கன்னா அதை ஏத்துக்கலாம். நீங்க கிளம்புனதே எட்டரை மணிக்கு உங்க வீட்டுல இருந்து கிளம்புறீங்க. எத்தனை மணிக்கு நீங்க அங்க போறீங்க? ரெண்டு மணிக்கு போறீங்க, ரெண்டரை மணிக்கு போறீங்க நாமக்கலுக்கு. இது எவ்வளவு பெரிய தவறு சொல்லுங்க. ரெண்டு. மூணாவது ட்ரிப்பு நீங்க கரூர்ல வந்த மொதல் போலீஸுக்கு நீங்க தான் நன்றி சொல்றீங்க. போலீஸ் இல்லைன்னா நான் இங்க சிட்டிக்குள்ளேயே வந்திருக்க முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்போ போலீஸ் அவங்க வேலையை பார்த்துருக்குறாங்க, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ இந்த இடத்துல இந்த ஸ்டாம்பீட் ஆனதுக்கு காரணம் என்ன? உங்களுக்கு பின்னாடி இருபது வாகனங்கள் வருது, முன்னாடி ஒரு வாகனம். இதை தடுத்து நிறுத்தணுமா இல்லையா?
ம்.
கர்ப்பிணி பெண்கள், இது கர்ப்பிணி பெண் ஒரு இறந்துருக்கிறாங்க. அதுல என்ன பதினேழு பெண்கள்ல ஒரு கர்ப்பிணி பெண், கர்ப்பிணி பெண் வந்ததுக்கு காரணம் யார்? திமுக சதியா? ஒரு வயது குழந்தை இறந்ததுக்கு காரணம் யார்? ஒன்பது குழந்தைகள் செஞ்சு இறந்திருக்கிறாங்க. இதெல்லாமே ஏற்கனவே காவல்துறை கொடுத்த கட்டுப்பாடுல இருக்கு. இதை மானிட்டர் பண்ண வேண்டியது யார்? தலைவருங்கிற அடிப்படையில நீங்க தானே பொறுப்பேற்கணும் இந்த விஷயங்களுக்கு. கண்டிப்பா விஜய் மீது வழக்கு போடுவார்கள், விஜய் கைது செய்யப்படணும், கைது செய்யப்படுவார், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்கு காலதாமதம் ஆகும். காரணம் என்னன்னா உடனே செய்ய முடியாது, அதுக்கு ஒரு அரசியல் தனம் வரணும். அது எப்படி அப்படி இப்படின்னு கேட்பீங்க, அதுக்கு எவிடன்ஸ் ரெடி பண்ணணும். ஒரு அம்மா சொல்லுது, சார் மாடியில ஏறி அது என்னது ஓடுல மேலே ஏறி குதிச்சு என் வீட்டுக்குள்ள விழுந்துச்சாங்க சார், மேலேருந்து உடஞ்சிருச்சு வீடுங்குது அந்த அம்மா.
ஆமா, ஆமா.
இப்படி ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை சார். எம்ஜிஆர் காலத்துல இருந்து நான் பார்த்தேன் சார். இப்படிலாம் எந்த கட்டுப்பாடு இல்லாத ஒரு கூட்டம். முழுக்க முழுக்க விஜய் தான் சார் காரணம். பாவம் எட்டு மணிக்கு வந்தவங்க சாப்பிட பன்னெண்டு மணிக்குங்கிறதுனால எட்டு மணிக்கே வந்து சாப்பிடாம கொள்ளாம இந்த பசங்க நின்றுக்கிட்டே இருந்துட்டாங்க. சாப்பிட போகல, தண்ணிக்கு போகல.
முறையான தண்ணி கொடுக்கல. இதுக்கெல்லாம் யார் காரணம்? விஜய் தான் காரணம். அதை யாரையும் சொல்ல மாட்டேன். மதியழகன் யாரோ ஒரு கரூர்ல, அவர் யாருக்காவது தெரியுமா? நீங்க யாரோ அறிமுகப்படுத்துறீங்களா?
ம்.
ஒரு ஸ்டேஜில் மற்ற வழக்கமாக பார்த்தீங்கன்னா பொதுக்கூட்டம் எங்க தலைவர்கள் வந்தாலும் பக்கத்தில் அந்த சம்மந்தப்பட்ட மாவட்டத்தை சம்மந்தப்பட்ட நிர்வாகிகளை வச்சுக்குவாங்க. எங்கேயும் தலைவன் ஒன் மேன் ஷோ தான், டான்ஸு தான், பாட்டு தான், இவர் மட்டும்தான் எது எது பண்ணாலும். அதே மாதிரி இன்னைக்கு முழு முதல் காரணமும் நீங்கள் தான், வேற யாரு?
ஓகே.
ஆம்புலன்ஸு குழந்தை காணா போயிடுச்சுன்னு ஆதவார்ஜுன்னு சொல்லி நீங்கள் மைக்கில் சொல்கிறீங்க. இதுக்கெல்லாம் தமிழக அரசு திமுகவும் செந்தில் பாலாஜி தான் காரணமா? உங்கள் கண் மூட கீழே ஒருத்தர் கீழே விழுந்து மயக்கமாகி விழுவுறாங்க, நீங்கள் தான் தண்ணி பாட்டில் எடுத்து தூக்கி போடுறீங்க. இதெல்லாம் நீங்கள் கண் மூட பார்க்குறீங்கல்ல, என்ன பண்ணியிருக்கணும்? சாவு இருந்ததெல்லாம் தெரிஞ்சுக்க வேணாம். அப்பா மயக்கம்லாம் ஆகிட்டாங்கப்பா, நான் நம்ம போனேன்னா நல்லா இருக்காது, யாரு பேருக்கு காயம் என்னன்னு பார்த்துட்டு போயிடலாமா நீங்கள் சொல்லியிருந்தா தலைவனாக இருந்திருப்பீங்க. ஓடி போய் ஊரில் உட்காந்து படுத்துக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக இந்த முறை விஜய் தப்பிக்கவே முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன் ஹக்கீம் இந்த விஷயத்துல. ஆமாம்,
நிச்சயமா சார். இந்த துயர சம்பவம், அதைத் தொடர்ந்து நம்முடைய அ திமுக அரசு இதை வந்து எந்த அரசியலையும் பார்வைக்கு அப்பாற்பட்டு, இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நீதி கிடைக்க வேண்டும் என்ற நோக்கோடு தான் ஒவ்வொன்றையும் வந்து நகர்த்திக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் வழக்கம் போல இதையும் வந்து விட்டு வைக்காமல், இதற்கும் காவல்துறை, அதேபோல அரசு, அந்த பகுதியைச் சார்ந்த மாவட்ட செயலாளர் எம் எல் ஏ திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இப்படியே சாயத்தை பூசிக் கொண்டிருக்கிறது.
செந்தில் பாலாஜி அப்படிதான் சொல்றாரு.
பார்ப்போம் பொறுத்திருந்து அருணா ஜெகதீசனுடைய ஆணை என்ன கொடுக்கிறது? அரசு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன செய்யப்போகிறது? அ கைது செய்ய முற்படுவார்களா திரு விஜய் அவர்களே என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.